அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது ஈசன் சொல்வாக்கு. குருவே சரணம். ஓம் நமச்சிவாயம். ஒருவன் பிரார்த்தனை செய்யும் போது அவனுக்காக மட்டும் செய்வது சரியல்ல. இந்த உலகமெல்லாம் வாழும்படி பிரார்த்தனை செய்தல் வேண்டும். அப்படி செய்வதால் அதில் தனி ஒரு மனிதருக்கு வேண்டியவை எல்லாம் அடங்கிவிடுகின்றன. ஒரு மனிதன் இறை அருளை பெற தர்ம குணமும் பிறருக்கு உதவும் குணமும் இருந்துவிட்டால் போதும். இவன் இறையை தேட வேண்டியதில்லை. இறை இவனை தேடி வந்துவிடும். எவன் அதிகம் தர்மம் செய்கிறானோ அவனிடம் இறையே வந்து கையேந்தும். அன்பையும் இரக்கத்தையும் வாழ்க்கையின் அடிப்படையாக கருத வேண்டும். சினம், சோம்பல், பொய், பொறாமை, கடுஞ்சொல் ஆகியவற்றை அறவே நீக்க வேண்டும். ஏழைகளின் பசிப்பிணி போக்குவதே ஜீவகாருண்யம். இந்த ஒழுக்கம் ஒன்றே பேரின்ப வீட்டின் திறவுகோல். பசித்த வயிறுக்கு உணவளித்தவன் பெரும் புண்ணியத்தை அடைவான். நோய் நொடிகள் அவனை விட்டு விலகும். நீண்ட ஆயுள் உண்டாகும். அமைதியே வழிபாட்டின் மிக உயர்ந்த வடிவம். தன்னை உணர்ந்து தெய்வீகத்துடன் இணைவதே இறுதி இலக்கு. கடவுள் ஒன்றும் கற்பனையானவர் அல்ல. அவர் ஒருவர் மட்டுமே சத்தியமானவர். மனதை அடக்க நினைத்தால் அலையும், அதை அறிய நினைத்தால் அடங்கும். தவறு செய்வதும் மனம்தான். இனி தவறு செய்யக்கூடாது என்று தீர்மானிப்பதும் மனம்தான். ஆன்மாவின் தூய்மைக்காக தூய எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். பக்தி மற்றும் சமூக சேவை மூலம் மட்டுமே இறைவனின் சக்தியை நாம் அனுபவிக்க முடியும். நாம் பல பிறவிகளையும் தப்பி மேலான இந்த மனித பிறவி எடுத்தது கடவுளின் திருவருளை பெறுவதற்கே. எவ்வகை பிரயாசத்தினாலாவது அந்த அருளை அடைய வேண்டும். நாம் பூமியில் பிறக்கும் போது எதையும் கொண்டு வருவது இல்லை. நாம் பிறந்து மண்மேல் இறக்கும் போதும் எதையும் எடுத்துக்கொண்டும் போவதுமில்லை. சொல் வேறு, மனம் வேறு, செயல் வேறு என்ற நிலையில் இறைவனை வழிபடாதீர்கள். மூன்றும் ஒன்றிய நிலையில் வழிபடுங்கள். மகிழ்ச்சி என்பது மனிதனுக்குள்ளேயே இருப்பதுதானே தவிர வெளியேயுள்ள வேறு எவ்வித புற காரணங்களாலும் வருவது அல்ல. கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்காதே. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல, நம்மை சுற்றி எத்தனை பிரச்சனைகள் உள்ளது என்று நமக்கு உணர்த்தத்தான். பிறரிடம் பகைமையை காட்டாதீர்கள். அவ்வாறு செய்வதால் உணவு உண்ண முடியாது, சரியாக தூங்கவும் முடியாது. அன்பு, தயவு, கருணையினால் மட்டுமே இறைவனை தொடர்பு கொண்டு அருள் பெற்று மரணத்தை வெல்ல முடியும். எல்லா உயிரையும் தன்னுயிராக எண்ணுவதே உண்மையான ஆன்மீகம். அதுவே இறைவனை அடையும் வழி. ஏதும் இல்லாத ஏழைகளுக்கு இரக்கப்பட்டு மனம் உவந்து கொடுப்பதே ஜீவகாருண்யம். எல்லா உயிர்களிடத்திலும் கடவுள் வியாபித்திருக்கிறார் என்பதை அறிதலே கடவுள் பக்தியாகும். என்ன நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே. ஓம் குருவே சரணம். ஓம் நமச்சிவாயம்.